ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் புறையுடைமை அதிகாரத்தில் இருக்கிற பத்து திருக்குறளுமே பார்க்க போகிறோம் இல்லை புறையுடைமை பொறையுடைமை அப்படின்றது பிற செய்யும் துன்பங்களை பொறுத்துக்கிறது தான் புறையுடைமை முதல் குரல் பாருங்கள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதில் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவர் தலை அப்படின்றது சிறந்த பண்பு நிலமானது தன்னை தோண்டுபவரின் தாங்குறது மாதிரி நம்மை இழிவுபடுத்துவோரை நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு என்கிறார் வள்ளுவர் நிலம் வந்து தன்னை தோன்றவங்கள என்ன பண்ணுது தாங்குது அது மாதிரி நம்மை இழிவுபடுத்துவோரையும் நம்ம என்ன பண்ணணும் பொறுத்து கொள்ளணும் அதுதான் தலை சிறந்த பண்பு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அடுத்த குரல் பாருங்க பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நின்று அதுக்கான சொற்பொருள் பாருங்கள் பொருத்தல் அப்படின்றது பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை அப்படின்னா பிற செய்த துன்பத்தை இந்த குரலுக்கான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதை விட சிறந்தது எது அப்படின்னா அந்த துன்பத்தை மறந்து விடுதல் பாருங்கள் ஒருவர் செய்த துன்பத்தை பொறுத்து கொள்வது சிறந்தது தான் அதை விட சிறந்தது எது அப்படின்னா அந்த துன்பத்தை மறந்து விடுதல் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனின் நன்று அடுத்து மூணாவது குரல் பாருங்க இன்மையுள் இன்மை வன்மையுள் வன்மை மடவார் பொறை இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மை மடவார் இதற்கான சொற்பொருள் பார்க்கலாம் இன்மைனா ஒரு ஆள்னா தவிர்த்தல் மடவார் அப்படின்னா அறிவற்றார் ஓகேயா விருந்தினரை வரவேற்க இயலாத தவிர்க்கிற நிலை வந்து வறுமையுள்ளும் கொடிய வறுமை விருந்தினரா ஒருத்தவங்க வராங்க அவங்கள வரவேற்க இயலாம கஷ்டப்படுற நிலை வந்து எப்படின்னா வறுமையுள் கொடிய வறுமை அது மாதிரி அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் எப்படின்னா வலிமையிலே சிறந்த வலிமையாக வள்ளுவர் சொல்றாங்க இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் புரை இன்மைனா வறுமை ஒரு தவிர்த்தல் மடவார்னா அறிவற்றார் அடுத்த குரல் பார்க்கலாம் நாலாவது குரல் பாருங்கள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் புறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறை அப்படின்றது என்ன அப்படின்னா சால்பு நிறைனா சால்பு நல்ல குணங்கள் வந்து நம்ம விட்டு நீங்காது இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையை போற்றி காக்கணும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறை அப்படின்றது சால்பு அடுத்த குரல் பாருங்கள் ஐந்தாவது குரல் ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாறை பொன்போர் பொதிந்து ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாறை பொன்போர் பொதிந்து இதுல ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர்னா மனதுக்குள் வைத்துக் இதற்கான பொருள் என்ன அப்படின்னா பிற செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனதுக்குள் வைத்துக்கொள்வரா ஒருத்தவங்க செஞ்ச தப்ப பொறுத்துக்காமல் நம்ம தண்டித்தோம் அப்படின்னா சான்றோர் வந்து அதை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க ஆனால் நம்ம பொறுத்து கொண்டோம் அப்படின்னா சான்றோர் வந்து பொன்போல் மதித்து மனதுக்குள் வைத்துக்கொள் வராம் அடுத்த குரல் பார்க்கலாமா ஆறாவது குரல் பாருங்கள் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இதற்கான சொற்பொருள் பார்த்துடலாம் பொன்றும் துணையும் அப்படின்னா ஒன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை பொருள் பாருங்கள் பிற செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டும் இன்பம் கி ஒருத்தவங்க தீமை செய்கிறாங்க அதை பொறுத்து நம்ம தண்டிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்டிக்கிற ஒரு நாள் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் இன்பம் கிடைக்கும் அதை பொறுத்து கொண்டவருடைய புகழ் உலகம் உள்ளவரை நிறை ஆனால் பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க செஞ்ச தீமையை நம்ம பொறுத்து கொண்டோம் அப்படின்னா அந்த புகழ் வந்து இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்கிறார் வள்ளுவர் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அடுத்த குரல் பார்க்கலாமா ஏழாவது குரல் பாருங்க திற நல்ல தற்பிறர் செய்யணும் நோனந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோனந்து அறநல்ல செய்யாமை நன்று இதில் திறனல்ல அப்படின்னா செய்ய தகாத திறனல்லாம் தகாத நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி அல்ல அப்படின்னா தகாத இதற்கான பொருள் பார்த்துடலாம் தகாத துன்ப செயல்களை பிற தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் வேண்டும் ஓகேவா ஒருத்தவங்க வந்து செய்யக்கூடாத துன்ப செயல்களை நமக்கு செஞ்சுட்டாலும் நம்ம அந்த துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யக்கூடாது செய்யாம இருக்கிறதா நல்லது திறனல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத நோன் வந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி அடுத்த குரல் பார்க்கலாம் ஸோ இது நம்ம பார்த்துட்டோம் சொற்பொருள் திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத நோன் வந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி அடுத்தது பாருங்கள் எட்டாவது குரல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்றுவிடல் இதற்கான சொற்பொருள் பாருங்கள் மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால் மிக்கவை அப்படின்னா தீமை தகுதியான் அப்படின்னா பொறுமையால் மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால் தகுதியான் அப்படின்னா பொறுமையால் இல்லை மிக்கவை அப்படின்றது தீமை மிகுதியான் மனசெருக்கால் தகுதியான் பொறுமையால் செருக்கினால தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையால் வெற்றி கொள்ளல் வேண்டும் செருக்கினால தீமை செஞ்சாலும் நம்மளுடைய பொறுமையால் அதை வெற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் அடுத்த குரல் பார்க்கலாமா ஒன்பதாவது குரல் பாருங்க துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர் இதுல துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர் இன்னானா தீய நோக்கிற்பவர்னா பொறுப்பவர் துறந்தார் பற்றினை விட்டவர் இறந்தார்னா வரம்பு கடந்தவர் இன்னானா தீய நோக்கிற்பவர்னா பொறுப்பவர் வரம்பு கடந்து பேசுபவருடைய தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற து துறவியரினும் மேலானவர் அப்போ துறவியவர் விட மேலானவர் யார் அப்படின்னா ஒருத்தவங்க வரம்பு கிடந்து பேசுறாங்க அவங்களுடைய தீய சொற்களை ஒருத்தர் பொறுத்து கொள்றாரு பார்த்தீங்களா அவங்க தான் அந்த பற்று எதுவுமே எந்த பற்றுகளுமே இல்லாத துறவியரினும் மேலானவர் யார் அப்படின்னா வரந்து வரம்பு கடந்து பேசுபவருடைய தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் தான் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் அடுத்த குரல் பார்க்கலாம் பத்தாவது குரல் பாருங்க உண்ணாது நோற்பார் பெரியர் பிறச்சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறச்சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் இதில் நோற்பார் அப்படின்னா நோ நோன்பு மேற்கொள்பவர் இன்னாச்சொல் அப்படின்னா தீய சொல் இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணா உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஒருத்தர் வந்து உண்ணாமல் நோன்பு மேற்கொள்கிறாரு அப்படிப்பட்ட பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் தான் மே நம்மளை ஒருத்தவங்க இகழ்ந்து பேசுகிறாங்க அவங்களுடைய தீய சொற்களை நம்ம பொறுத்து கொண்டோம் அப்படின்னா உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட நம்ம மேலானவர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளுவர் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறச்சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் ஓகேயா ஸோ இதோட வந்து இந்த புறையுடைமை அதிகாரம் முடியுது ஆல்ரெடி நம்ம ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் இருக்கிற பத்து பத்துக்குறளுமே போட்டுட்டோம் அதையும் பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்